இப்போ உடல் பருமனை குறைக்கணும்னா அதுக்காக உடல் பருமனை குறைக்கணும், உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நிறைய அதை வேறு வழி வேறு வழியில் போகாதீங்க. ஒரு ஊருக்கு போகிறீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சரியான வழி இருக்கும், அதில் போனால் போ போதும். என்னென்னா மலச்சிக்கலை தீ மலச்சிக்கலை போக்கிட்டாலே போதும். உடல் பருமன் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகிற பிரச்சனை உங்களுக்கு வரும். அதனால் மலச்சிக்கலை மட்டும் நீங்கள் போக்கிட்டீங்க, இயல்பாகவே ரெண்டு வேளை வந்து காலை மாலை இரண்டு வேளை வந்து அந்த மலம் கழிந்து விட்டது என்றால் அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா உங்கள் உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே போகும். உடல் பருமன் ஏற்படாது, நோயும் குணமாயிடும். அதனால் நோயை குணப்படுத்தணும், அப்புறம் உடல் பருமனை குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த நோய்க்கு சிகிச்சை, அந்த நோய்க்கான சிகிச்சை எடுப்பதை விட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மலச்சிக்கல் இருக்குதுன்னா அதுக்கு சிகிச்சை எடுங்க. உங்கள் உங்கள் உடம்புல இருக்கிற நோய்க்கும் உடல் பருமனுக்கும் அந்த மலச்சிக்கல் தான் காரணம். அதனால் அந்த மலச்சிக்க மலச்சிக்கலை போக்குறதுக்காக நீங்கள் போ அப்பப்போ தற்காலிகமாக ஒரு தீர்வை தேடினீங்கன்னு அதன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்கிது. தற்காலிகமாக ஒரு சூரணத்தை சாப்பிட்டுட்டு ஒரு பொடியை சாப்பிட்றது, தினமும் ஒரு மாத்திரையை போடுறது, அப்புறம் எனிமா கேன் பயன்படுத்தி மலச்சிக்கலை போக்குவது, இதன் மூலம் வந்து உங்கள் மலச்சிக்கலுக்கு நீங்கள் தீர்வு தேர்வு தீர்வு தேடுவதன் மூலம் ஒரு குறைந்த அளவு பலன் தான் கிடைக்கும். ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி போகணும். நிரந்தர தீர்வு மலச்சிக்கலே இல்லை, மலச்சிக்கலிலிருந்து பல வருட மலச்சிக்கலிலிருந்து மு முழுவதுமாக விடுபட்டு விட்டாலே உடல் பருமன் என்பது ஏற்படவே ஏற்படாது, அப்படியே குறைஞ்சிட்டு போகும். அப்புறம் உடல் எடை கூ கூடாமல் அது குறைஞ்சிக்கிட்டே போகும். உடலும் அழகாக இருக்கும். மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சுனாலே உடல் பருமன் ஏற்பட்டு உடம்பு சிதைய ஆரம்பிச்சிடும். உடம்பு உடல் உருவச்சிதைவு உருவச்சிதைவு ஏற்பட்டுரும். உருவத்தில் வந்து ஒரு அழகு குறைஞ்சிக்கிட்டே போகும். உருவம் வந்து ஏற்கு மாற அங்கங்கே வீங்க ஆரம்பிச்சிரும். அந்த வாயு, அந்த உடல் பருமன், உடல் வீங்குது பாருங்க, அந்த வாயு தான். அந்த கழிவுகள் உள்ளே தேங்கும்போது அது திடக்கழிவு, திரவ கழிவு, அதில் வாயு, இது எல்லாம் உடம்பு ஃபுல்லாக செய்ய பலூன் மாதிரி வீங்க ஆரம்பிச்சிரும். அதுதான் உடல் பருமன்கிறது. அதனால் கழிவுகளை மட்டும் வே அதில் தான் எப்பவும் கவனமாகவே இருக்கணும். கழிவுகள் உடம்புல தேங்கவே கூடாது. மலச்சிக்கலை இயல்பாக நீங்கள் போக்கிவிட்டாலே அப்புறம் உடல் பருமன் என்ன, நோய் என்ன, எதுவுமே ஏற்படாது. கவலையே இல்லாமல் இருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் மருத்துவம், அந்த மலச்சிக்கலை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் உடம்புல இருக்கிற நோய்களுக்கு நீங்கள் மருத்துவம் தேடாதீங்க. மலச்சிக்கலுக்கு முதல்ல அது அடிப்படையான பிரச்சனை. மலச்சிக்கலுக்கு தீர்வு தேடுங்க. உள்ளே போகிற உணவு கழிவுகளாக வெளியேற வேண்டும். அதில் எந்த தடையுமே இருக்கக்கூடாது. அப்படி வெளியேறிவிட்டாலே அதை தானாக வெளியேறணும். நீங்களாக பொடி போட்டு தினமும் ஒரு சூரணத்தை சாப்பிட்டுட்டு எனிமா கேனை பயன்படுத்தி கழிவுகளை வெளியெடுக்கும்போது அது முழுமையாக வெளியேறாது. தானாக அந்த அந்த மலக்குடல் வந்து தானாக மலத்தை வெளியேற்றுகிற அந்த திறன் அதுக்கு இருக்கும்போது தான் அந்த உடல் கழிவுகளை அது முழுவதுமாக அது வெளியேற்றும். உடல் கழிவுகளை அது முழுவதுமாக வெளியேற்ற வேண்டும் என்றால் அது தானாக வேலை செஞ்சால் தான் உண்டு.
நாமளாக அதை எடுத்துடலாம், நாமளாக வந்து பொடி சாப்பிட்டு அல்லது வந்து எனிமா can பயன்படுத்தி மலக்கழிவுகளை வெளியேற்றி விடலாம் அப்படி அப் அப்படின்னா அப்போ அது அந்த செயல்பாட்டுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போயிடும். அந்த செயல்பாடு அந்த வேலையை அது அது செய்தால் தான் அது சிறப்பாக செய்யும். அந்த மலக்குடல் அந்த வேலையை அது செய்ய வேண்டும். அதற்கான மருத்துவத்தை தான், அதற்கான உணவு முறையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கான வாழ்க்கை முறையை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த மலச்சிக்கல் இல்லாமல் செய்துவிட்டாலே வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். குடும்பத்தில் அல்லது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், நோய்கள் அனைத்தும். அதனால் மலச்சிக்கலை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் பிற நோய்களுக்கு மருத்துவம் பார்க்காதீங்க. நீங்கள் நீங்கள் பார்க்க வேண்டிய மருத்துவமே அந்த மலச்சிக்கல் தான். உங்களுக்கு மருத்துவம் ஏதாவது நோய் இருக்குது, சுகர் இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்குது, உடல் பருமன் இருக்குன்னா உடல் பருமனுக்கு போய் மருத்துவம் தேடாதீங்க. முதல்ல மலச்சிக்கலுக்கான தீர்வை தேடுங்க. மலச்சிக்கலுக்கான தீர்வை தேடிட்டிங்கன்னா மற்ற எல்லா பிரச்சனையும் தீர்ந்து விடும்.